நான் இங்க பூமியிலிருந்து ஜெபம் பண்ணாலும் என் சத்தத்தை பரலோகத்துல கேட்கிற ஒரு தேவன் இருக்கிறார், அங்கிருந்து எனக்கு பதிலளிப்பார் என்ற ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது பாருங்க. அந்த நம்பிக்கை அவனுக்கு இருந்தது பாருங்க. அதனாலதான் சங்கீதக்காரன் இதை பற்றி பேசும்போது கூட 121ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் பாருங்க, அவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு என்ன வரும்? ஒத்தாசை வரும். அவர் வானம் சொல்ற இடம் வந்து இங்கிலீஷ்ல பாருங்க, ஹெவன், ஹெவன் அண்ட் எர்த். பரலோகத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். அப்ப அவர் எங்க தன்னுடைய போக்கஸ் வச்சிருக்கிறார் பாருங்க. Look at where his focus is. அவருடைய கண்கள் யாருக்கு நேராக இருந்தது என்றால், வானத்தை படைத்த ஒரு தேவன், பரலோகத்தை உண்டாக்கின ஒரு தேவன் நான் அறிஞ்சிருக்கிறேன், அவர் எனக்கு ஒத்தாசை அனுப்புவார், அவர் எனக்கு உதவியை அனுப்புவார். அவருடைய குமாரனாகிய சாலமோனை பாருங்களேன், அவர் சொல்ற வார்த்தை ரொம்ப இன்னைக்கு இருதயத்தை ரொம்ப தொட்டது. 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசித்து பாருங்க. அவர் வந்து தன்னுடைய கட்டின புதிய ஆலயத்துல அவர் நின்று ஜெபம் பண்ற ஜெபத்துல இது ஒரு பகுதி. அவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. உமது அடியேனும் இந்த ஸ்தலத்தில் அல்லது இந்த ஆலயத்தில் விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் அவர்கள் பண்ணும் ஜெபங்களை கேட்டருளும். எனக்கு அதுல அடுத்த வார்த்தை எல்லாரும் சேர்ந்து என்னோட வாசிங்க. பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்திலே நீர் அதை கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக. இன்னொரு முறை கடைசியா அந்த அந்த வார்த்தையை திரும்ப வாசிக்கலாமா? எங்க இருந்து கேட்கணுமா? பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்திலே நீர் அதை, ஹல்லேலூயா. பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்துல இங்க இருந்து நாங்க ஜெபம் பண்றோம், அதை நீங்க கேட்பீங்க ஆண்டவரே. சின்ன வயதுல குழந்தைகளா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய விளையாட்டுகள் குழந்தைகள் விளையாடுவாங்க. அதுல ஒரு விளையாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கப்பு இருக்கு பாருங்க, பேப்பர் கப்பை வச்சுக்கிட்டு அதுல ஒரு கயிறை கட்டிட்டு ஒருத்தர் பக்கத்து ரூம்ல உட்காந்துக்கணும், இங்க இருந்து ஹலோ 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 ஹலோன்னு அவங்க காதுல வச்சுக்கணும். அதுல என்ன பண்ணுவோம், அதுல கேட்கும். அவங்க உடனே ஹலோ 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 கேக்குது கேக்குது கேக்குது, ஓகே என்ன வேணும், தண்ணி எடுத்துவா தண்ணி எடுத்துவா, இப்ப முடியாது இப்ப முடியாது அப்படி. இப்ப இது ஒரு விளையாட்டு. ரொம்ப நேரம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அந்த கப்பை வச்சுட்டு விளையாடும். இங்க இருந்து பக்கத்து ரூம்ல சத்தம் கேக்குது அப்படின்றதே ஒரு பெரிய அதிசயமா இருக்கும். பா, நம்ம சத்தம் பக்கத்துல எல்லாம் கேக்குது, என்ன கிளியரா கேக்குது, அதுல ஒரு கிளியரா கேக்குதா கிளியரா கேக்குதா அப்படிலாம் அதுல ரகசியம் எல்லாம் பேசி. வேதம் சொல்லுது, பக்கத்து அறையில இல்ல, உன் அறையில நீ ஜெபம் பண்ணும்போது உன் சத்தம் எங்க கேட்கும்னு கேட்டா பரலோகத்துல தேவ சிங்காசனத்துக்கு முன்பாக சத்தம் கேட்குமா? ஹல்லேலூயா. ஆண்டவர் இது பாருங்க, நினைச்சாலே உண்மையா உள்ளம் பூரிக்குதுங்க. நம்ம வந்து இங்க இருந்து நம்ம ஜெபம் பண்றோம், யாருமே நம்மளை பார்க்கல, நம்மளை கேட்கல, யாருமே நம்மளை வந்து கவனிக்கலன்னு நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சாலமோன் சொல்றாரு, நான் இங்க ஜெபம் பண்றோம் ஆண்டவரே, இந்த ஆலயத்துல நாங்க ஜெபம் பண்றோம், பரலோகத்தில் இருந்து தேவரீர் என்ன பண்ணுவீங்கன்னா உம்முடைய வாசஸ்தலத்திலே நீங்க அதை கேட்பீங்க. நீங்க தங்கி இருக்கிற அந்த பரலோகத்துல என் சத்தம் வந்து எட்டுதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷங்க, எவ்வளவு பெரிய சந்தோஷம். நாம என்னமோ ஜெபம் சாதாரணமா நினைக்கிறோம். சில பேர் வழக்கமாக ஏதோ மனப்பாடம் பண்ணி ஏதோ சொல்றோம்னு ஒப்பிச்சுட்டு போயிடும். நமக்கு தெரியல இந்த ஜெபம் எவ்வளவு பவர்ஃபுல்னு கேட்டா, இங்க உட்காந்து நான் ஜெபம் பண்றது பரலோக அறையில கேக்குது. கர்த்தர் சொல்றாரு, உன் ஜெபத்தை நான் கேட்கிறேன், இதை வந்து திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு. நீங்க ஒரு முறை இல்ல, பல முறை அந்த அதிகாரம் முழுவதும் வாசித்தீங்கன்னா பல முறை அதை மேற்கோள் காட்டுறாரு. நான் திரும்ப உங்களுக்கு அந்த வசனங்களை மாத்திரம் குறிப்பிட்டு காட்டுறேன். அதே 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல திரும்ப சொல்றாரு, பரலோகத்தில் இருக்கிற தேவர் கேட்டு. 25ஆம் வசனத்துல பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு. 30 வசனத்துல உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு. 33ஆம் வசனம் உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அதை கேட்டு. 35 பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பங்களை வேண்டுதலையும் கேட்டு. 39 உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அவர்கள் விண்ணப்பத்தையும் ஜெபங்களையும் கேட்டு. ஒவ்வொரு காரியத்துக்காக ஜெபம் பண்றாரு. அவர் ஜெபம் பண்ணும்போது சொல்றாரு, எல்லாத்தையும் கேட்கறீங்க ஆண்டவரே, எல்லாவற்றையும் கேட்கறீங்க ஆண்டவரே. இப்போ நான் இது வாசித்த உடனே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, இது வந்து சாலமோனுடைய கற்பனையா, அவருடைய ஆசையா, உண்மையாவே இப்படி நடக்குதா? ஏன்னா நம்ம கூட நிறைய ஆசைப்பட்டு கற்பனை பண்ணலாம், நம்ம சத்தம் கேட்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஆசை எல்லாருக்கும் தான் இருக்கு இல்லையா? ஆனா உண்மையா அப்படி நடக்குதா, நம்ம இப்படி ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்கிறாரா அப்படின்னு அதுக்கு தான் அடையாளம் இருக்கான்னு யோசித்தா, சாலமோன் இவ்வளவு சொல்றாரு, பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேளுங்க கேளுங்க கேளுங்கன்னு சொல்றாரு. இந்த ஜெபத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்தா இரவுல தேவன் சாலமோனுக்கு தரிசனமானார். அந்த தரிசனத்துல இப்ப சாலமோன் பேசல, கர்த்தர் பேசுறாரு. இப்ப பாருங்க, அதை நீங்க அடுத்த அதிகாரம் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 12ஆம் வசனம் சொல்லுது, அன்றைக்கு ஆண்டவர் சாலமோனுக்கு தரிசனமானார், இரவுல தரிசனமானார்னு போட்டிருக்கு. அது தொடர்ந்து அப்படியே வாசித்தீங்கன்னா 14th verse 14ஆம் வசனத்துல இப்ப ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது நான் அவர்கள் ஜெபத்தை என்ன பண்ணுவேன், கேட்பேன். பாருங்க, அதுல போட்டிருக்கு பாருங்க, அப்பொழுது நான் பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்பேன். சொல்லுங்க, பரலோகத்தில் இருக்கிற நான். இப்ப ஆண்டவர் சொல்றாரு இதை, நீங்க தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது பரலோகத்துல தான் நான் இருக்கேன், நீங்க ஜெபம் பண்றதை நான் கேட்பேன். இன்னைக்கு நமக்கு பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? நான் இங்க ஜெபம் பண்றேன், ஆனா பரலோகம் என் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அடுத்த முறை நீங்க உங்க அறையில முழங்கால் படிடும் போது கடமைக்காக ஜெபம் பண்றேன்னு சொல்லவே கூடாது. நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? I am getting connected to heaven. பரலோகத்தோடு நான் இணைகிறேன். என் சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். என் சத்தம் வான பரியந்தம் எட்டுகிறது. நான் பெருமூச்சு விட்டா கூட அதை கேட்கறதுக்கு ஆண்டவரோட லைன் ஓப்பனா இருக்கு. ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு நான் கேட்கிறேன். ஏதோ இந்த அறை கேக்குது, இந்த கல்லு கேக்குதுன்னு நினைக்காதீங்க. யாருமே நம்மளை பார்க்காம இருந்தாலும், யாருமே நம்ம சத்தத்தை கேட்காம போனாலும், கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். அப்ப நான் ஜெபம் பண்ணும்போது எனக்கு ஒரு பாக்கியம் இருக்கு, கர்த்தர் என்னுடைய சத்தத்தை பரலோகத்திலிருந்து கேட்கிறார். அதனாலதான் இயேசு சொன்னாரு, நீங்க எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படின்னா, பரல மண்டலங்களில் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே. நீ ஜெபம் பண்ணுப்பா, அவர் கேட்கும். நீ அப்படி அட்ரஸ் பண்ணு, பரலோகத்துல தான் இருக்கிறீங்க, ஆனா நான் ஜெபம் பண்றேன், உங்களுக்கு கேக்குது ஆண்டவரே, நான் ஏறெடுக்கிற ஜெபத்தை நீங்க கேட்கறீங்க. So number 1, we gain heavenward attention in prayer. ஜெபத்தில் பரலோகத்தை நோக்கம் உள்ளவர்களாக நாம் வைத்து ஜெபிக்க வேண்டியது அவசியம்.